வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னு பார்க்கிங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் உளுந்தஞ்சோறு முட்டை வண்டு கட்டி குழம்பு வைப்பாங்கங்க உளுந்தஞ்சோறுக்கு. அன்றைக்கி அதுதாங்க உளுந்தஞ்சோறு. உளுந்தஞ்சோறு எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சீரகம் வெந்தயம் ரெண்டு லைட்டாக சட்டியில் வறுக்க போட்டு தண்ணி நல்லா சொர்ருன்னு சவுண்டு கேட்டோன்னா தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி ஊற்றினோன்னே பூடு நல்லா 3 பூடு முழு பூடு எடுத்து உரித்து போட்டுறணும். உரித்து போட்டோடனே அரிசி நான் நல்லா 2 டம்ளர் பெரிய டம்ளருக்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி உளுந்தும் அதுக்கு தக்கன 1.75 டம்ளர் உளுந்தும் போட்டிருக்கேன். பாதிக்கு பாதி அரிசியும் உளுந்தும் போட்டுருவேங்க. போட்டோடனே அதை நல்லா ஒலை கொதித்த உடனே அதை நல்லா கழனி கழிஞ்சி அப்படியே கொதித்த உடனே அரிசி எடுத்து போட்டுறணுங்க. நல்லா அரிசி நல்லா கழனி கழிஞ்சு அந்த அரிசியும் உளுந்தும் நல்லா கைட்டை நல்லா விரவி வச்சுக்கணும். விரவி வச்சுட்டு அலசி நம்ம இப்போ அதை போட்டுறணும். போட்ட உடனே அதுக்கப்புறம் அது நல்லா அரிசி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே தேங்காய் நல்லா 2 முறி நம்ம திருவிக்கணுங்க. தேங்காய் வந்து தான் உளுந்தஞ்சோறுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் வந்து நான் வந்து தேங்காய் 2 முறி நிறையா திருவி அந்த சோறு கொதிக்கும் போதே அதையும் போட்டுருவேன். போட்டோடனே சாதம் வெந்துடும். சாதம் வெந்துக்கிட்டு இருக்கும்போது தேவையான அளவு நமக்கு என்ன தேவையோ அந்த உப்பை எடுத்து போட்டுறணும். உப்பு போட்டோடனே உளுந்தஞ்சோறு செமிக்கிறதுக்காக நாங்கள் என்ன செய்வோம்னா, சோறு வெந்து முடித்தோடனே கொஞ்சோண்டு சுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை இடித்து நுணுக்கி போட்டு கருவேப்பிலையும் போட்டு இறக்கி வச்சுருவாங்க உளுந்தஞ்சோறு. இதுதான் உளுந்தஞ்சோறு. உளுந்தஞ்சோறு வந்து ஹெல்த்தி, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்து உளுந்தஞ்சோறு வந்து அவ்வளோ நல்லதுங்க. அடுத்து முட்டை குழம்புக்கு வந்து என்ன செய்யணும்னா, 2 ஜீரகம், கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு 1 ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஸ்பூனுக்குள்ளே கூட வேணால் பொடி ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் வத்தப்பொடி கொஞ்சோண்டு போட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கல் உப்பு, கொஞ்சம் தேங்காய், இவ்வளோ என்ன செய்யணும்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டு மிக்சியில் கொஞ்சம் நல்லா மையாக அரைச்சிடணுங்க. மையாக அரைச்ச உடனே அப்போ வந்து முட்டை குழம்புக்கு வந்து 2 தடவை அரைக்கணும். ஏன்னா முட்டைக்கும் வேக வைக்கணும், குழம்புக்கும் வேக வைக்கணும். தேவையான அளவு நம்ம உப்பு போட்டோமா, உப்பு போட்ட உடனே அதை எல்லாத்தையும் நல்லா பட்டாக அரைச்சிட்டு, அரைச்சி முடித்தோடனே என்ன செய்யணும்னா, ஒரு பவுல் ஒரு கிண்ணத்தில் நல்லா எடுத்து வச்சுட்டு அதில் வந்து பொடி உள்ளி நிறைய கட் பண்ணி வச்சுக்கணுங்க. ஒரு 8 முட்டை நம்ம போட்டோம்னா அதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ உள்ளி இல்லைன்னா 300 350 உள்ளி கட் பண்ணணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முட்டையை ஃபுல்லாக கட் பண்ணி அந்த உள்ளியில் போட்டுறணுங்க. உள்ளியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த அரைச்சி வச்சுருக்கதையும் போட்டு எல்லாம் போட்டு ஒன்று போல் நல்லா கைட்டை நல்லா கிண்டணும். ஏன்னா அதில் வந்து உப்பெல்லாம் பிடிக்கணும் பார்த்தீங்களா. அதுக்காக என்ன செய்யணும்னா, அவ்வளோ முட்டையும் உடச்சி ஊற்றி நம்ம வந்து வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கதையும் தூக்கி போட்டு நல்லா கைட்டை ஒன்று போல் ஒரு 5 நிமிஷம் நல்லா கைட்டை பிசையணும். அப்போ தான் வந்து இந்த மஞ்சக்கரு வந்து நமக்கு வந்து துண்டாக தெரியாது.
அதனால தான் அந்த மசாலா எல்லாம் வந்து ஒன்று போல் பிடிக்கும். பிடிச்சதுக்கப்புறம் நம்ம கைட்டை நல்லா கிண்டி முடித்த உடனே நம்ம என்ன செய்யணும்னா, இட்லி கொப்பரை இல்லைன்னா ஒரு வடைச்சட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் இட்லி கொப்பரையை வச்சு அதில் வந்து ஒரு வாழை இலை இருக்குது பார்த்தீங்களா, வாழை இலை நல்லா ஒரு 2 வாழை இலையை போட்டு அந்த இட்லி கொப்பரை தட்டு மேலே வச்சு வாழை இலையை போட்டு நல்லா குமிச்சு வச்சு அதை நிறந்து ஒன்று போல் வச்சு அவிய வச்சிடணும். மூடி வச்சிடணும். இட்லி கொப்பரை மூடி வச்சு மூடி வச்சிடணும். அது நல்லா வெந்து நல்லா அழகாக நல்லா வேகணும். ஏன்னா வேகாமல் எடுத்துட்டோம் பார்த்திங்கன்னா கொல கொலன்னு கட் பண்ணதுக்கு வராது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா கட் பண்ணுறதுக்கு கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் குழம்புக்கு ரெடி பண்ணணும். கொஞ்சோண்டு புளி நனைய போட்டு அதே மாதிரி தேங்காய் சீரகம் இந்த வெந்துருச்சு பார்த்திங்களா முட்டை, இது வந்து அழகாக நம்ம வெந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும், ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டு அதை அழகாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒவ்வொரு ஸ்பூனாக ஏன்னா ஒவ்வொன்றும் துண்டு துண்டாக இருக்கணும் பார்த்திங்களா, அதுக்காக வந்து அதை கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் குழம்புக்கு திரும்ப தேங்காய் கொஞ்சம் போட்டு சீரகம், தேங்காய் அதுக்கு வந்து நிறைய செலவாகுங்க. தேங்காய் ஒரு முறி தேங்காய், திரும்ப வத்தல், கொஞ்சம் சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். கொஞ்சோண்டு புளி கரைச்சி ஊற்றிக்கணும். கைப்புளி லைட்டாக தான் ஏன்னா முட்டை குழம்புக்கு வந்து புளி வந்து லைட்டாக தான் கரைக்கணும். புளி கரைச்சி ஊற்றி எல்லாம் போட்டு ஒரு பெரிய டவரா மாதிரி வச்சுக்கிட்டு அதில் என்ன செய்யணும்னா மொதல் மசாலா அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதையும் ஊற்றிட்டு கொஞ்சம் கைப்புளி கரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த கைப்புளியும் ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு நல்லா வேக விடணும். வேக விட்டோடனே அந்த குழம்பு வெந்து வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல எக்கு முட்டை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதை என்ன செய்யணும்னா ஒவ்வொரு துண்டாக எடுத்து அந்த குழம்புல போட்டுறணும். குழம்புல போட்டோடனே அது நல்லா கட்டியாக நல்லா வந்துடும். ஏன்னா நம்ம குழம்பு வைக்கும்போது துண்டு துண்டாக இருக்கும்போது குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். அந்த உளுந்தஞ்சோறுக்கும் அந்த முட்டை வண்டு கட்டி உள்ள குழம்புக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டை வந்து நல்லா கேசரி மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு துண்டு தனித்தனியாக இருக்கும். உடம்புக்கும் நல்லதுங்க. ஏன்னா அதில் பொடி உள்ளி நிறையா சேர்ந்துருக்கு, தேங்காய் சேர்ந்துருக்கனால உளுந்தஞ்சோறு முட்டை குழம்பு, முட்டை வண்டு கட்டி வைப்போம்னு சொல்லுவாங்க. இதை வந்து முட்டை நல்லா கேசரி மாதிரி இருக்கும். இதை போட்டு சூப்பராக இருக்குங்க. இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் இன்றைக்கி உளுந்தஞ்சோறு முட்டை குழம்புங்க. இது கொதித்து இறக்குன உடனே சாப்பிட ரெடி தாங்க. வாழ்க வளமுடன்.